ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to my channel Daily Vlog by Fathima. எல்லாருமே எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நாங்களும் இங்கே அல்ஹம்துலில்லாஹ் எல்லாரும் நல்லா இருக்கோம். அண்ணன் கிளம்புறதை பற்றி அதுக்குள்ளே எதுக்கு யோசிக்கிறீங்க, அதை பற்றி யோசிக்காத ஹாப்பியாக இருங்க அப்படின்னு நிறைய அன்பு உள்ளங்கள் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. எல்லாருக்குமே thanks. கிளம்புறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு லாங் ட்ரிப், லாங் ட்ரிப் இல்லை, இது நம்ம ஊர்லேருந்து கிளம்புனோம் அப்படின்னாலே இதுதான் ட்ரிப்பு, அப்படி தான் அமையும். ஸோ அந்த மாதிரி ஒரு ட்ரிப் வந்து எல்லோரும் சேர்ந்து போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி கிளம்பியிருந்தோம். இந்த இடத்துக்கு வரும்போது தான் வந்து ஏதோ சம்பவம் இருக்கோ, என்னடா இப்படி இருக்குது கிளைமேட்டு அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் இருந்துக்கிட்டே இருந்துச்சு. சகில் குட்டி வந்து ரொம்ப நாளாக வந்து பூம்புகார் போகணும் பூம்புகார் போகணும், ஏதோ ஒரு டைமில் அவன் காதில் வந்து பூம்புகார் அப்படிங்கிற வார்த்தை வந்து விழுந்துருச்சு போல். அன்னைக்கு பிடிச்சிருந்தவன் பூம்புகார் பூம்புகார் பூம்புகார்னு ஒரே பாடாக இருந்துச்சு. சரி இந்த டைம் வந்து பூம்புகார் போடோண்டா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க டாடி வந்து கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. வந்தால் இங்கே வந்துட்டு பார்த்திங்கன்னா அந்த சீற்றம் சொல்லுவாங்க இல்லையா, கடல் சீற்றம், அப்படி ஒரு மாதிரி ஒரு ஃபீல் இருந்துச்சு. இப்படி தான் அது இருக்குமோ அப்படிங்கிற ஒரு பயத்தோடையே நாங்கள் நின்றுட்டு இருந்தோம். ஆனால் வந்துட்டு கிளைமேட் எப்படி இருந்துச்சு அப்படின்னா அப்படியே சாரலும் அதோடு சேர்த்து நல்ல காற்று, நிற்கவே முடியாத அளவுக்கு வந்து காற்று அடிச்சிட்டு இருந்துச்சு. இருந்தாலும் வந்து நல்லா இருந்துச்சு. அது ஒரு மாதிரி சில்லுன்னு இருக்க மாதிரி இருந்துச்சு. ஸோ என்ஜாய் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கடல்கிட்ட போகாமல் அப்படியே வந்து இந்த கல் மேலெலாம் நின்று கொஞ்சம் அப்படியே வீடியோஸ் எடுக்கிறது அண்ட் வந்து ஜாலியாக அந்த நேச்சுரலை வந்து ரசிச்சிட்டு இருக்கிறது, அந்த மாதிரி கொஞ்சம் மனசுக்குள்ளே ஒரு பக்கம் பயம் இருந்துக்கிட்டே இருந்துச்சு. கடல் அலை வந்து கொஞ்சம் கொந்தளிப்பாக வேகமாக இருக்க மாதிரி இருக்குது, சீக்கிரம் கிளம்பிடுவோம் அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தேன். ஸோ இருந்தாலும் வந்துட்டு இந்த இந்த கல்லெல்லாம் போட்டு வச்சுருக்கிறது ரொம்ப புதுசாக தெரிஞ்சிச்சு. பூம்புகார் பீச் வந்து இந்த அளவுக்கு மாறிடுச்சா அப்படின்ட்டு. நாங்களுமே இங்கே வந்து ஒரு ஃபியூ இயர்ஸ் ஆகுது. சஹீம் சகில்லாம் வந்து குட்டி பிள்ளையாக இருக்கும்போது வந்த மாதிரி ஞாபகம் இருக்குது. அதுக்கப்புறம் ஹபியோடு வந்த மாதிரி உனக்கு பெருசாக ஞாபகம் இல்லை. ஏன்னா இங்கே பூம்புகாரில் எதுவுமே இல்லை அப்படின்னு நினச்சி நாங்கள் எதுவுமே வர்றதே இல்லை. ஸோ இந்த டைம் தான் வந்துட்டு இங்கே வந்திருந்தோம். இதுவும் ஒரு விதமான எக்ஸ்பீரியன்ஸ் தான். பூம்புகார் வந்து யாரெல்லாம் பார்த்துருக்கீங்க, பூம்புகார் பக்கத்துலேருந்து யாரெல்லாம் வந்து வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்ட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த காற்றுல வந்து இந்த கல்லில் நடக்கிறதே வந்து ஒரு பெரிய டாஸ்க்காக தான் இருந்துச்சு. ஃபைனலி நடந்து நான் ஒரு பக்கம் போய் உட்கார்றேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ஒரு பக்கமாக போய் உட்காந்துட்டேன். கடலை பார்த்ததும் காலை நனைக்காத வர கூட்டமே நாங்கள் கிடையாது. ஸோ முங்கி எந்திரிச்சிருவாங்க. ஹப்பி எல்லாம் பார்த்துருப்பீங்க, சவுதிலேயே வந்துட்டு தண்ணியிலே கிடக்கிறது தான் வாரத்தில் ஒரு நாள் வேலையாகவே இருந்துச்சு. ஸோ இந்த டைம் வந்துட்டு கடலை பார்த்துட்டு ஒரு கார்னராக போய் நின்றுட்டு என்ன பண்ணாங்க, காலை மட்டும் நனைச்சிட்டு வரேன்னு போய் இறங்குனது தான் ஃபுல்லாக நனைஞ்சிருச்சுவோ. ஸோ அதோட வந்துட்டு ஒரு பெரிய அலை வந்து நனைச்சி விட்டுருச்சு. அதோட வந்துட்டு எல்லாத்தையும் பிடிச்சி இழுக்காத குறை தான் இழுத்துட்டு வந்துட்டோம். மழை வேறு ஒரு பக்கம் சாரலாக இருக்குது, இது வேறு ஒரு பக்கம் நனைஞ்சிருக்கோம். நாங்கள் ப்ரிப்பேர் ஆகியே வரல, ட்ரெஸ்ஸு டவல் எதுவுமே எடுத்து வரல, எல்லாம் நனைஞ்சிருச்சோ. நல்ல நேரம் வந்து பூம்புகாருக்கு அடுத்தது வீடு தான் போக போகிறோங்கிறதுனால மனசுக்கு ஒரு பக்கம் ரிலாக்ஸாக இருந்துச்சு, சீக்கிரம் போய் சேர்ந்துடலாம் வீட்டுக்குண்டு. இருந்தாலும் வெளியில் இவ்வளோ தூரம் வந்துட்டு இந்த மாங்காய் இதெல்லாம் சாப்பிடாம வந்து போகிறதில்ல. ஆனால் வந்து கட் பண்ணி வச்சுருக்கிறது வாங்குறதை விட்டு ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு. இது நாங்களே வந்து ஒரு பழம் எடுத்து கொடுத்து இதை வந்து கட் பண்ணி இந்த மாதிரி கொடுங்க அப்படின்னு சொல்லி நல்லா க்ளீன் பண்ணி கட் பண்ணி கொடுங்கன்னு சொல்லி எல்லாத்துக்கும் வாங்கி கொடுத்து அழகாக சாப்பிட வச்சு நாங்களும் செம்மையாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தோம். ஸோ இந்த மாதிரி வெளியில் வரும்போது தான் இந்த மாங்காவோட டேஸ்ட்டாக இருக்கட்டும், இல்லை அருணாச்ச பழத்தோட டேஸ்ட்டாக இருக்கட்டும், எல்லோரும் சேர்ந்து சாப்பிடும்போது இன்னொரு கப்பு வாங்கி சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி தோணிகிட்டே இருக்கும். ஸோ அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு அது அந்த அந்த கிளைமேட்டுக்கும் அந்த மாதிரி ஒரு பிளேஸில் இருந்து சாப்பிட்றதுக்கும். அதுக்கப்புறம் கிளம்புறதுக்கு முன்னாடி ஒரு முறை நாங்கள் போய் நின்று அந்த வியூஸ் எல்லாம் பார்த்துட்டு வரோன்னு கிளம்பிச்சோம். அண்ட் ருமேசா மட்டும் வரவே இல்லை, அவளை கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு சொன்னேன். அவளை கூட்டிகிட்டு போனாங்க.
போய் சிக்கன் சொல்லாம
எனக்கு நீங்க சொல்லியிருக்கீங்கன்னு தெரியும். சும்மா தான் சீன் போடுறேன் அழுகுற மாதிரி.
அப்புறம் இல்லை இல்லை சொல்லலையா, நிஜமாலுமே சொல்லியா?
I don't care.
I don't கேரா?
உங்களோட நான் வாங்கி
என்னோடது நான் சொல்லி அழுவெல்லாம் வர மாதிரி சீன் போட்டு அது என்ன?
ஒரு வேளை உண்மையிலுமே ஆர்டர் பண்ணலன்னா இந்நேரம் போய் அத்தா போய் போடுவாங்களா அதுக்கா?
ஸோ நேற்று வந்து அதுக்கப்புறம் விலாக் வந்து என்னால் கண்டினியூ பண்ண முடியல. எல்லாம் வந்து ஈரமாயிட்டு கசகசன்னு ஆயிடுச்சு. அதோட வந்து ஊருக்கு கிளம்பிட்டோம் நாங்கள். ஸோ அதுக்கப்புறம் வந்து இது வந்து நெக்ஸ்ட் டே வந்து நாங்கள் கடலூர் வர வேலை இருந்துச்சு. கடலூர் வந்துட்டு ஸோ அதுக்கப்புறம் அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு அதோட அங்கே ஒரு மால் இருக்கு இல்லையா, பிவிஆர் மால், சின்ன மால் தான் இருந்தாலும் இப்போதைக்கு அதுதான் வந்து எங்களுக்கு ஒரு வேறு லெவல் ஃபீல் கொடுக்குது. ஸோ அதனால் அந்த மாலுக்கு வந்து வந்தாச்சு.
ஸோ இங்கே வந்து சகில் குட்டியை தான் கூட்டிகிட்டு வந்திருந்தோம். ஷகீம் இன்றைக்கி வரல. அப்போ தான் இந்த குட்டி குட்டி சப்ஸ்கிரைபர்ஸை வந்து அழகாக மீட் பண்ணோம். ரொம்ப ஹாப்பியாக வந்து ரெண்டு பசங்களும் அழகாக வந்து பேசிட்டு போனாங்க. நம்மளோட வீடியோஸ் எல்லாமே பார்ப்பாங்களாம். அண்ட் வந்து அவங்களோட பேரண்ட்ஸ் வந்து நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் மீட் பண்ணேன். அவங்க வந்து கிளம்புனதுக்கு அப்புறம் தான் வந்து இந்த குட்டி பசங்க வந்தாங்க. சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்டேன். இப்போ தான் கேஎஃப்சி சாப்பிட்டோம் அப்படின்னாங்க. ஆமாம், அவங்க பேரண்ட்ஸ் எல்லாம் அப்போ தான் கிளம்புனாங்க. அப்போ இவங்கள நான் பார்க்கல. ஸோ அதோட அங்கே கொஞ்சம் சிக்கன் எல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் சகில் குட்டிக்கு கொஞ்சம் ஃபுட்வேர்ஸ் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து இந்த ட்ரெண்ட்ஸ் மால்லேயே மேலே போயிருந்தோம். ஸோ இந்த மாதிரி ஸ்லிப்பர்ஸ் தான் வந்து சகில் வேர் பண்ணோம். அது ட்ரெஸ்ஸுக்கும் அது மேட்சாக இருக்கும். என்ன வாங்கி கொடுத்தாலும் சகீம் வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக நீட்டாக வச்சுருப்பான். ஆனால் சகில் குட்டி வந்து அதை வந்து மெஸ்ஸியாக ஆக்கிடுவான். அது வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக ஆக்கிடுவான்னு வச்சுக்கோங்களேன். ஏதோ பழசு லுக் மாதிரி வந்துடும் அவன் அவன்கிட்ட. ஸோ அது என்ன மாயமோ மந்திரமோ தெரியாது, நல்லா யூஸ் பண்ணுறானோ என்னவோ. அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் ட்ரெஸ் வந்து வாங்கினோம். ஸோ ஹபி இருக்கும்போதே இங்கே வாங்கி வச்சுக்கிட்டா ஸோ அடுத்து பெருநாளாம் வந்துச்சுன்னா அந்த ஜீன் எல்லாமே நம்ம ஊரில் நல்லா கிடைக்காது. ஸோ இங்கேயே வாங்கிட்டு போய்க்கலாம் அப்படின்ட்டு கொஞ்சம் ட்ரெஸ் எல்லாமே எடுத்துகிட்டு இதோ ஃபைனல் ஷாப்பிங். இதோட ஹபியும் கிளம்பிடுவாங்கங்கிற ஃபீல் வேறு வந்துடுச்சு. எனக்கு எப்போவுமே அவங்க இருக்கிற நேரத்தில் கொஞ்சம் ட்ரெஸ் எடுத்தோன்னா அது வந்து அவங்களே பார்த்து பார்த்து எடுத்து கொடுத்த மாதிரி அந்த பெருநாக்கு எடுத்து கொடுக்குற அந்த அந்த ஒரு ஃபீல்லாம் வரும் இல்லையா? ஏன்னா ரொம்ப மிஸ் பண்ணுவேன் அந்த நேரத்தில் ட்ரெஸ் எடுக்கும் போதெல்லாம் நீங்கள் பக்கத்தில் இல்லையே அப்படின்ட்டு. அதோட நாங்கள் மெயினாக வந்து ரீசன் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து பிள்ளைங்க எல்லாத்துக்கும் வந்து கேஎஃப்சிலேருந்து பர்கர் வாங்கிட்டு வந்து கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிருந்தோம். நாங்கள் வந்துட்டு இதை ஆர்டர் பண்ணி வெயிட் பண்ணி ஃபைனலி வாங்கிட்டு வந்தாச்சு. இதில் ஒன்று மட்டும் வெஜ்ஜு வாங்கிட்டு வந்திருந்தேன். அது வந்து எங்கள் ரெண்டாவது மச்சிக்காகவும் அவங்க ப பையனுக்காகவும் அங்கேயே கொடுத்துட்டு வந்துட்டேன். இது வந்து இப்போ எங்கள் அண்ணன் வீட்டுக்கு வந்திருக்கேன். அண்ணன் பசங்க எல்லாருக்கும் கொடுத்துட்டு அண்ணன் நாங்கள் எல்லாருமே சேர்ந்து மச்சி எல்லாம் சேர்ந்து உட்காந்து ஜாலியாக சாப்பிட்டோம். எப்போவுமே நம்ம மட்டும் போய் சாப்பிட்டுட்டு வரும்போது நான் வந்து நினைப்பேன், போகும்போது வாங்கிட்டு போகணும் வாங்கிட்டு போகணும், நிறைய லக்கேஜ் இருக்கும், அதை வாங்கிட்டு வர முடியாது. ஸோ இந்த டைம் இதுக்காகவே கண்டிப்பாக வாங்கிட்டு வரணும் அப்படின்னு நினச்சி வாங்கிட்டு வந்து கொடுத்தாச்சு, அல்ஹம்துலில்லாஹ். ஸோ அதுக்கப்புறம் வந்து நான் வந்து ட்ரெண்ட்ஸில் வந்து ட்ரெஸ்ஸு நிறையா எடுத்திருந்தேன். குட்டீஸ்க்கு வந்துட்டு இந்த ஜீன் எல்லாமே அங்கேயே எடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து எடுத்திருந்தேன். அப்போ வந்து இன்னும் ஒரு ஒரு தௌசண்ட்க்கு நீங்கள் வந்துட்டு ட்ரெஸ் எடுத்தீங்கன்னா ஸோ இந்த மாதிரி கிஃப்ட் வந்து ஏதாவது எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு கிச்சன் செட்டு வந்து ஒன்று இருந்துச்சு. அதில் வந்து ரெண்டு சாஸ் பேன் மாதிரியும் அதுக்கு லிட்டு கிளாஸ் லிட்டோட அது இருந்துச்சு. அண்ட் வந்து இந்த ஒரு செட்டு இருந்துச்சு. இதுக்கு ஏதோ ஒரு two hundred three hundred something நம்ம பே பண்ணுற மாதிரி இருந்துச்சு. அதனால் இதோட ரேட் வந்து தௌசண்ட் சம்திங் ஏதோ ஒரு ரேட்டு இருந்துச்சு. பட் எனக்கு வந்து அந்த கிச்சன் செட்டு வந்து அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் இல்லாத அதை விட்டுட்டு ஸோ இதுக்கு மட்டும் நான் பே பண்ணி இதை எடுத்துகிட்டு வந்தேன். ஏன்னா இந்த கிளாஸ் பவுல் வந்து நம்ம மல்டி பர்பஸ்க்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இதை ஏதாவது சட்னி அதெல்லாம் வந்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணுறதுக்கு, ஸோ ஏதாவது போட்டு வைக்கிறதுக்கு அந்த மாதிரி வந்து அவனுக்கு யூஸ் பண்ணலாம், அவனில் ஹீட் பண்ணுறதுக்கு. அதனால நான் இதை எடுத்துக்கிட்டேன், இந்த செட்டு எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்து இந்த லஞ்ச் பேக்குமே நல்லா இருந்துச்சு. அண்ட் ஃபோர்க் அண்ட் ஸ்பூன் கொடுத்துருந்தாங்க, ஒரு டவல் கொடுத்துருந்தாங்க.
Few moments later.
so இந்த Set வந்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அதுக்கப்புறம் வந்து அபி வந்து இபாகோ கூட்டிகிட்டு போனாங்க. ஸோ இபாகோவில் வந்துட்டு அவங்க வந்து இந்தியாவுக்கு வந்தாங்க அப்படின்னா சில சில இதெல்லாம் வந்து இந்த இதெல்லாம் பண்ணிவிட்டு கிளம்பணும் அப்படின்னு ஒரு மைண்ட் செட் வச்சுருப்பாங்க. ஸோ அதில் இபாகோ மட்டும் மிஸ்ஸிங்லேயே இருந்துச்சு. அது இபாகோவும் கூட்டிகிட்டு போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ அதுக்குமே வந்து கூட்டிகிட்டு வந்தாச்சு. இந்த டைம் வந்துட்டு ஐஸ்கிரீம் சாப்பிட்றதுக்கே கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. ஏன்னா கிளைமேட் வந்து ஒரு மாதிரி சில்லாக இருந்ததுனால. ஸோ இருந்தாலும் பரவாயில்ல, இதெல்லாம் வந்து மிஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா வந்து ஆர்டர் பண்ணியாச்சு. பசங்க ரெண்டு பேருமே அந்த நட்ஸோடு இருக்கிற அந்த கோன் அதில் வந்துட்டு அவங்களுக்கு பிடிச்ச ஃப்ளேவர்ஸில் ஐஸ்கிரீம் எடுத்துக்கிட்டாங்க. சகில் குட்டி மட்டும் எனக்கு அந்த நட்ஸ் எல்லாம் வேணாம் அப்படின்ட்டுட்டா போல். ஸோ அதுக்கப்புறம் இது வந்து அப்படியே நைட்டு அபியும் இன்னும் கொஞ்சம் நாளையில் ஒரு ஃபியூ டேஸில் கிளம்பிடுவாங்க. என்னடா இது அவங்களுக்கு ஒரு கேக் அண்ட் ப்ரௌனி எதுவுமே பண்ணி கொடுக்கலையேன்னு மனசு ஒரு பக்கம் ஒரு மாதிரி ஃபீலிங்காக இருந்துச்சு. உடனே பார்த்தீங்கன்னா கிச்சனுக்குள்ளே வந்துட்டேன். ஸோ ஒரு ஒன் கேஜி அளவுக்கு வந்து ப்ரௌனி செஞ்சுருந்தேன். ஒரே பேட்டராக வந்து ரெடி பண்ணி ரெண்டு ட்ரேயில் வந்து ஊற்றிருந்தேன். செம்ம டேஸ்ட்டாக வந்துச்சு க்ரிங்கிள் டாப்போட. ஸோ இதை வந்து கண்டிப்பாக ஆறுனதுக்கு அப்புறம் தான் கட் பண்ணோம் இல்லையா? ஸோ அப்படியே வந்து கொஞ்சம் நேரம் வச்சுட்டேன் ஆறட்டும் அப்படின்ட்டு. சூப்பராக ஃபுல்லாக வந்து சாக்லேட் நிறைய பெரிய பெரிய பீஸா வந்து போட்டு செம்மையாக வந்து ரெடி ஆகிருந்துச்சு. ஒன் கேஜி அளவுக்கு நான் வந்து இதுதான் வந்து ஃபஸ்ட் டைம் செய்கிறேன், நீ செய் சூப்பராக வரும் அப்படின்னு சொன்னாங்க அபி. அதுக்கப்புறம் எல்லோரும் சேர்ந்து இதெல்லாம் ஒரு செம்மையான ஒரு ஹாப்பினஸ் தான். ஸோ இந்த ஒரு ப்ரௌனியை கட் பண்ணுறதுக்கு நாலு கை சேர்ந்து கட் பண்ணியிருக்கு. அப்படி ஒரு ஜாலியாக வந்து கட் பண்ணோம், கட் பண்ணி சாப்பிட்டோம். ஒரு சின்ன விஷயத்தை செய்யும்போது கூட எல்லாருமே சேர்ந்து செஞ்சால் அது நல்லாயிருக்கும் அப்படின்னு நான் நினைப்பேன். ஸோ அந்த மாதிரி பர்சன் தான் நான். நீங்கள் உங்களில் எத்தனை பேர் அந்த மாதிரின்னு சொல்லுங்கள். இந்த ஒரு ப்ரௌனியை நானே கட் பண்ணியிருக்கலாம். ஸோ ஃபஸ்ட் டைம் நான் வந்து ஒன் கேஜி செஞ்சுருந்தேன். அதனால் வந்து இதுவுமே சூப்பராக க்ரிங்கிள் டாப்போட நல்லா ஃபஜ்ஜியாக செம்மையாக வந்திருந்தது. ரொம்ப சந்தோஷமாக போச்சு எனக்கு. எல்லாருமே சேர்ந்து கட் பண்ணது அவ்வளோ ஒரு ஹாப்பி. இந்த ப்ரௌனி ஃபுல்லாகவுமே வந்து நான் நிறையா வந்து மில்க் சாக்லேட் வந்து லோட் பண்ணியிருந்தேன். ட்ரிபிள் சாக்லேட்லாம் லோட் பண்ணி இனி ஃப்யூச்சரில் நிறைய நிறைய வீடியோஸ் வந்து உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன்.
இனிப்பே வந்து விரும்பி சாப்பிடாத என் ஹபி வந்து ரொம்ப லைக் பண்ணி சாப்பிட்டது தான் இதில் வந்து ஒரு பெரிய ஹாப்பினஸ். இன்னொரு பியூட்டியான விஷயம் அப்படின்னாக்கா, இது வந்து நான் வந்து ஒரு நடுராத்திரியில் செஞ்சுருக்கேன் அப்படின்னு சொல்லலாம். எல்லாமே ஒரு ஆறா தூக்கத்தில் இருக்காங்க. இருந்தாலும் நான் கூப்பிட்டதுனால எல்லாருமே வந்து இந்த கேக்கை வந்து கட் பண்ணுறதுக்கு அசம்பிள் ஆகிட்டாங்க. அதுவே ஒரு பெரிய ஹாப்பி தான். ஸோ இந்த ப்ரௌனி எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இது வந்து அப்படியே நெக்ஸ்ட்டு டேயோட மார்னிங் இது. ஸோ அன்னைக்குங்க வந்து நான் ஒரு செடி வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நர்சரிக்கு வந்து போயிருந்தோம். செடி வாங்க போகல, மரம் தான் வாங்க போயிருந்தோம். நான் வந்து ஒரு லெமன் ட்ரீ வந்து இந்த வீடு கட்டின புதுசில் வச்சுருந்தேன். அது வந்து கொஞ்ச நாளில் வந்து இந்த பூச்சி வந்து அரிச்சு அரிச்சு அந்த லெமன் ட்ரீ வந்து செத்துருச்சு. அதுக்கப்புறம் வந்து எனக்கு ரொம்ப ஃபீலிங்காக இருந்துச்சு. எங்கெல்லாம் வந்து எலுமிச்சை மரத்தை பார்த்தாலும் நான் ரொம்ப ஆசைப்படுவேன். ஸோ அதனால் வந்துட்டு அபி கிளம்புறதுக்கு முன்னாடி ஒரு எலுமிச்சை மரம் வாங்கி வச்சிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் இப்போ டிசம்பர் மந்த்தில் வந்து இந்த டிசம்பர் பூ பூக்கும் இல்லையா, நான் பிறந்ததும் டிசம்பர் மந்த்தில் நிறைய டிசம்பர் பூலாம் வாங்கி அம்மா கட்டி தலையில் வச்சு விடுவாங்க. எனக்கு அந்த பூ மேலேயும் ஒரு ஆசை இருந்துச்சு. எனக்கு டிசம்பர் செடி ஒன்று வேணும்னு கேட்டேன், அதுவும் வாங்கி கொடுத்துருந்தாங்க. ஸோ அது கூட ஒரு குட்டி செம்பருத்தி செடியும் எடுத்துகிட்டு வந்திருந்தேன். இப்போ இது எல்லாத்தையுமே வைக்கணும். இது வந்து நெக்ஸ்ட் டே மார்னிங் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து இப்போ எங்கே கிளம்பிட்டுருக்கோம்னாக்கா லஞ்சு சாப்பிட்றதுக்காக வந்து துபாய் ரெஸ்டாரண்ட் போகலாம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். மந்தி ரைஸ் சாப்பிட்லாம் அப்படின்ட்டு. ஸோ அதுக்கு தான் பார்த்திங்கன்னா இப்போ கிளம்பிகிட்டு இருந்தோம். ஹபி வர டைமில் எப்போதும் கல்யாணம்லாம் இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஆசைப்படுவாங்க ரொம்ப கல்யாணத்துக்கெலாம் போகணுன்ட்டு. ஸோ இந்த டைம் வந்துட்டு அப்படி ஒரு வாய்ப்புமே அமையலை. இப்போ வரைக்கும் வந்துட்டு எந்த கல்யாணத்துக்கும் போகல. அதனால நம்மளே நமக்கு வந்து ட்ரீட் கொடுத்துக்கலாம் வாங்கன்னு சொல்லிட்டு நாங்கள் போன இடம் தான் பார்த்திங்கன்னா துபாய் ரெஸ்டாரண்ட்டு. துபாய் ரெஸ்டாரண்ட்டில் வந்து சாப்பாடு வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். பட் வந்துட்டு இப்போல்லாம் வந்து அவங்க ரொம்ப ரஷ் ஆகிடுச்சி, ரொம்ப நேரம் வெயிட் பண்ணுற மாதிரி இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் ஹேண்ட் வாஷ் பண்ண போகிற இடம்லாம் வந்து ரொம்ப நீட்னஸ் இல்லாமல் இருக்குது. ஏன் இப்படி மெயின்டைன் பண்ணாமல் இருக்காங்கன்னு தெரியல. இது வந்து நான் குறையா சொல்லலை, இவ்வளோ டேஸ்டியாக ஃபுட்டு செய்கிறாங்க. பட் அந்த இன்னுமே வந்துட்டு அதை நல்லா பண்ணாங்க அப்படின்னாக்கா ரொம்ப ஆசைப்பட்டு நெக்ஸ்ட் டைம் வரணும் அப்படின்ட்டு தோணும். அப்படி ஆசைப்பட்டு தான் இந்த டைமே நாங்கள் போனோம். அப்புறம் மறுசோறுக்கெல்லாம் ரொம்ப வெயிட் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. ஃபைனலி வந்துட்டு போனோம். நம்ம காசுக்கு ஓகே சாப்பிட்டாச்சு அப்படின்ற ஒரு ஃபீலோட கிளம்பி அதோட வீட்டுக்கு வந்தாச்சு. வரும்போது குட்டீஸ்க்கு வந்து இந்த ஜெம்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தேன். அந்த சின்ன பிள்ளையோட மெமரிஸ் இதெல்லாம் பார்த்தா எனக்கு வாங்கணும்னு தோணும். நம்ம பிள்ளையில ஒரு பிள்ளை என்ன மாதிரி இதெல்லாம் ஆசைப்படும், ஒரு பிள்ளை வந்து இதெல்லாம் எனக்கு வேணாம், முதல்ல டோரை திறங்க நான் வீட்டுக்குள்ளே போகிறேன் அப்படிங்கிற மாதிரி இருந்தான். வீட்டுக்கு வந்துட்டு நான் புர்கா கூட கழட்டல, அதோட அப்படியே கிளம்புன இடம் தான் வந்துட்டு எங்கள் மாமியார் வீட்டுக்கு.
மாமியார் வீட்டுக்கு போயிட்டு அவங்களுக்கும் சலாலாம் கொடுத்துட்டு ஸோ அதோட வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புனேன். ஆனால் எனக்கு ஒரு ஹேபிட் உண்டு, மதியம் சாப்பிட்டோம் அப்படின்னாக்கா ஏதாவது ஒரு ஸ்வீட் சாப்பிட்ணும், ஒரு சின்ன பீஸாவது ஒரு ஸ்வீட் சாப்பிட்ணும், அப்போ தான் ஒரு திருப்தி கிடைச்ச மாதிரி இருக்கும். ஸோ வந்து பார்த்தேன், மொதல் நாள் செஞ்ச ப்ரௌனி வந்து சூப்பராக இருந்துச்சு. மொதல் நாளே சாப்பிட்றத விட அதை வந்து மறுநாள் சாப்பிடும் போது தான் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். உங்களில் யாருக்கெல்லாம் வந்து ப்ரௌனி ரொம்ப பிடிக்கும் அப்படின்ட்டு சொல்லுங்கள். எனக்கு வந்து திகட்டாத ஒரு ஒரு கேக் அப்படின்னாக்கா அது வந்து ப்ரௌனி தான். நான் எவ்வளோ வேணாலும் சாப்பிடுவேன், எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அதில் நம்ம சேர்க்கக்கூடிய பொருட்கள் வந்து அப்படி ஃபுல்லாகவே வந்து பியூரான பட்டர் அண்ட் சாக்லேட் இதெல்லாம் தான் மெல்ட் பண்ணி நம்ம சேர்க்குறோம் அப்படிங்கிறனால, அது ஹோம்மேட் அப்படிங்கிறதுனால இன்னுமே ஒரு ஹாப்பியான ஃபீலோடு சாப்பிட்டுட்டு இருந்தேன். அதோடு வந்து அப்படியே கிளம்பியாச்சு. கிளம்பிட்டு பார்த்திங்கன்னா ஸ்வீட் கொஞ்சம் வாங்கிட்டு மாமியாரை பார்க்கறதுக்காக, மாமியார் மாமனார் பார்க்கறதுக்காக தெக்கால் கிளம்பியாச்சு. அவங்களையும் நல்லபடியாக பார்த்துட்டு சலாம் கொடுத்துட்டு ஸோ அதோட வந்து இது வந்து போகிறப்ப எடுத்த வீடியோவா வரப்போ எடுத்த வீடியோவான்னு எனக்கே தெரியல. இது வந்து எனக்கு நாங்கள் போகும்போது பார்த்திங்கன்னா பைபாஸ் வழியாக போயிருந்தோம். ஆக்சுவலி இது போகும்போது எடுத்த வீடியோ மாதிரி தான் இருக்குது. நாங்கள் போகும்போது பைபாஸில் போயாச்சு. அப்போ நான் சொன்னேன், எனக்கு பைபாஸ்லாம் வந்துட்டு எனக்கு அந்த ஒரு மெமரிஸ் கிடையாது, வந்து புதுசாக போட்ட ரோடு இல்லையா, எனக்கு வந்து நீங்கள் வந்து ரிட்டன் போகும்போது நம்ம ஊர் வழியாலேயே போயிடலாம் அப்படின்னு சொன்னேன். இந்த பிரிட்ஜ் வந்து எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஸோ அந்த பிரிட்ஜால் தான் நம்ம வந்து எப்பவும் போகிறது. ஃபைனலி நம்ம ஊருக்கு வந்தாச்சு. நம்ம ஊருக்கு வந்துட்டோம் அப்படின்னாலே அந்த பெரம்பு ஊஞ்சல் தான் வந்து நம்மளை welcome பண்ணோம். அப்புறம் நல்லபடியாக பார்த்து சலாம்லாம் கொடுத்துட்டு அதோடு நாங்கள் கிளம்புனோம். இதுதான் வந்து எங்களோட ஓல்டு மெமரிஸ். எப்படின்னா இந்த பழைய பிரிட்ஜ் தான் இது. இப்போ இது வந்து மெயின்டெனன்ஸ் இல்லாமல் இருக்குது. இது மெயின்டைன் பண்ணால் அவ்வளோ அழகாக இருக்கும். எங்களோட நிறையா மெமரிஸ் வந்து இந்த பிரிட்ஜில் தான். இதில் தான் நாங்கள் வந்து எங்கள் அம்மா வீட்டுக்கு போகிறதா இருக்கட்டும், கல்யாணம் பண்ண புதுசுலேருந்து இப்போ வரைக்கும் வர்றது போகிறது எல்லாமே இதில் தான் இருந்ததுனால இது ஒரு அழகான ஒரு மெமரிஸ் இந்த பிரிட்ஜில் போகிற போயிட்டு வர்றது. ஸோ அதனால இதில் நீங்கள் கூட்டிகிட்டு போங்கன்னேன். ஸோ அதுலேயே கூட்டிகிட்டு வந்துட்டாங்க அல்ஹம்துலில்லாஹ். அதோட வந்து நல்லபடியாக சிதம்பரம் வந்து சேர்ந்துட்டு மாமி மாமாவுக்கு கால் பண்ணி சொல்லிவிட்டு நாங்கள் வந்து இங்கே எங்கள் அண்ணன் வீட்டுக்கு வந்திருந்தோம். எங்கள் மச்சி வந்து நான் வடை சுடுறேன் வா அப்படின்னு கூப்பிட்டாங்க. இதோ வந்துகிட்டே இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்தாச்சு. அந்த குளிரில் வண்டியில் வந்ததுக்கும் இங்கே வடை, இந்த சட்னி அண்ட் வந்து மச்சி போட்டு கொடுக்குற டீ, ஸோ இதெல்லாம் வந்துட்டு வேறு லெவலில் ஒரு ஃபீலாக இருந்துச்சு. ஸோ நல்ல நேரம் கரெக்டான டைமுக்கு வந்து ரீச் ஆகிட்டோம். அதுக்குள்ளே ஃபோனும் வந்துருச்சு, வடை சுட்டுட்ருக்கேன் வாங்க அப்படின்ட்டு. ஒரு ஈவினிங் டைமுக்கு இதெல்லாமே ஒரு இதமான ஒரு சாப்பாடு மாதிரி சாப்பிட்றதுக்கு அவ்வளோ நல்லாயிருக்கும்.
இன்றைக்கி டின்னரே வந்து இதாண்டா அப்படிங்கிற லெவலுக்கு வச்சு கட்டு கட்டுன்னு கட்டிகிட்டு இருந்தோம். ஸோ அதுக்கப்புறம் வந்து காலையிலேயே வந்து இந்த பார்சல் வந்து ரிசீவ் ஆயிருந்துச்சு. எங்கள் அண்ணன் வீட்டில் கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன் நான் வெளில இருந்ததுனால. இது வந்து நான் ஹோம் சென்டர்லேருந்து ஆல்ரெடி நம்ம வச்சுருப்போம் இதே மாதிரி கிளாஸ் பாட்டில்ஸ் வந்து வச்சுருக்கோம் இல்லையா. ஸோ அந்த பாட்டில்ஸ் தான் வந்துட்டு ஒன் லிட்டர் கெப்பாசிட்டி இருக்க மாதிரி ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஆல்ரெடி என்கிட்ட இருக்கிறது வந்து ஒன்று வந்து அறநூறு எம்எல் அதில் ஒரு செட்டு இருக்குது, ஆ அதில் ரெண்டு செட்டு இருக்குது. அதுக்கப்புறம் எட்நூறு எம்எல்ல வந்து ஒரு செட்டு இருக்குது. எட்நூறு எம்எல்ல வந்து ஒரு ஒன் கேஜி பருப்பு ஐட்டம்லாம் கொட்டுறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்குது. ஒரு பேக்கெட்டை பிரிச்சுட்டா ஃபுல்லாக கொட்டி வைக்கணும்னு நினைப்பேன். ஆனால் அதில் கொஞ்சம் வந்து லெஃப்ட் ஓவர் மாதிரி மீந்துருதா, ஸோ அதனால் அதை தனியாக எடுத்து வைக்க வேண்டியதாக இருக்குது. இது வந்து தௌசண்ட் லிட்டர் கெப்பாசிட்டியில் இருக்குது. ஸோ இது வந்து ஃபுல்லாக கொட்டி வைக்கிற மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். நல்லா டாலான பாட்டில்ஸ் இது. இதே மாதிரி பாட்டில்ஸ் தான் வந்து நம்ம வீட்டில் எல்லாமே இருக்கும். ஸோ இதோட லிட்டும் சரி பாட்டிலும் சரி அவ்வளோ சூப்பராக க்ரிப்பாக இருக்கும். இது வரைக்கும் இந்த லிட்டு வந்து நிறைய டைம் கீழே போட்டிருக்கேன், உடஞ்சதே கிடையாது. இப்பயும் இதே வாங்கியிருக்கேங்கிறது ஒரு சந்தோஷம்தான். நான் இதுதான் பார்த்துக்கிட்டு இருந்தேன், ஒரு ஒன் கேஜ் கொட்டி வைக்கிற மாதிரி இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு. ஸோ அந்த மாதிரி தான் கிடச்சிருக்கு. இதை யூஸ் பண்ணிவிட்டு இது எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறது எல்லாமே சொல்கிறேன். இது வந்து ஹோம் சென்டரில் வாங்கினது. தௌசண்ட் வந்துச்சு இதோட ரேட்டு. ஸோ நீங்கள் வந்து ஹோம் சென்டரில் வந்து செக் பண்ணி பாருங்கள். ஸோ இந்த மாதிரி பாட்டில்ஸ் வந்து நான் ஒரு ஃபோர் இயர்ஸாக யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ரொம்ப நல்லாயிருக்கு. லிட்டு வந்து வேறு லெவல் க்ரிப்பாக இருக்கும். அண்ட் வந்து கீழே விழுந்தாலும் பாட்டில் வந்து உடஞ்சிரும், அது வேறு விஷயம். ஆனால் லிட்டு வந்து உடையாது. நம்ம கொஞ்சம் கிளாஸ் பாட்டில் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா கேர்ஃபுல்லாக தான் யூஸ் பண்ணணும். கொஞ்ச நாளையில் நம்மளுக்கே அது வந்து பழகிடும். ஸோ இப்போ இந்த பாக்ஸை வந்து ஓப்பன் பண்ணும்போது இப்போ எப்படி வந்திருக்குதோ, எது உடஞ்சி வந்திருக்குதோ அப்படிங்கிற ஒரு ஃபீலில் பயந்துக்கிட்டே தான் திறந்தேன். ஆனால் ஹோம் சென்டரோட பேக்கிங் மேலே எனக்கு ஒரு நம்பிக்கை இருந்துச்சு, நல்லா தான் வந்து பேக் பண்ணி வந்திருக்கோம் அப்படின்ட்டு. அதே மாதிரியே பேக்கிங் வந்து வேறு லெவலில் இருந்துச்சு. ஒரு பாட்டில் கூட எதுவுமே உடையாமல் நல்லபடியாக வந்து சேர்ந்துருச்சு. அல்ஹம்துலில்லாஹ். இந்த விலாகும் நான் இதோட முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.